என்ன மேக்பிஷன் சகோதரரே, திருநெல்வேலியிலேருந்து இவ்வளோ தூரம் திருப்பூர் வரைக்கும் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் சொல்லுங்கள். வேதம் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே ஒரு கடவுள் என்பதை விசுவாசிக்க வேண்டும் என்பதை தான் இயேசு கிறிஸ்துவே வலியுறுத்தி கொண்டு வருகிறார். உள்ள வேத ஆதாரத்தை இன்னும் வர்ற ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி கொண்டு வருகிறதை நீங்கள் விசுவாசிகள் மத்தியில் வந்து மறுதலிக்க வைத்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள் என்று நீங்கள் விசுவாசிகள் மத்தியில் போதித்து தேவ தூஷணம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இதை எனக்கு பரிசுத்த ஆவியானவர் வெளிக்காட்டினால்தான் உங்களுக்கு வந்து எச்சரிக்க நான் வந்திருக்கிறேன். இவ்வளவு காலம் நீங்கள் எப்போ எப்படி தப்பு தப்பாக பேசினீர்கள் என்பதை நீங்களே உங்கள் வாயின் வழியாக சொல்லுங்கள்.
ட்ரினிட்டின்னு பேர் வச்சுக்கிட்டாலும் கவலை இல்லை. திரித்துவங்கிற பேர் இல்லையே பிரதர். பைபிள்ங்கிற பேரு கூட தான் பைபிள்ல இல்லை, நாம பயன்படுத்துறது இல்லையா?
அப்படி என்றால் பைபிளுங்கிற பேர் பைபிளில் இல்லை, அதனால் திருத்துவங்கிற பேரும் திரு பைபிளில் இல்லை, அதனால் திருத்துவத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே ஐயா? அதாவது பைபிளுங்கிற பேர் வந்து அது வந்து ஒரு க்ரீக் வேர்டு. அந்த க்ரீக் வேர்டை போய் நீ இங்கிலீஷ் பைபிள்லையும் தமிழ் பைபிள்லையும் தேடினா வந்து கிடைக்காது. கூட தமிழ் பைபிளில் வேதம்னு இருக்குது, இங்கிலீஷ் பைபிளில் ஸ்கிரிப்சர்னு இருக்குது. அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டி வீடியோ போட்டிருந்தேன். இப்படி நான் சுட்டி காட்டி போட்ட உடனே நீங்கள் இப்போ திருத்துவமே வேண்டாம் என்று அதிலிருந்து வெளியே வருகிறீர்கள். அதையும் இப்பொழுது உங்கள் வாயினால் சொல்லுங்கள்.
அந்த திரித்துவம் அப்படிங்கிற வார்த்தை இல்லை, தெய்வத்துவம் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா?
சரிங்க ஐயா, இனிமேல் நீங்கள் திருத்துவங்கிற வார்த்தையை பற்றியே பேசக்கூடாது, சரிங்களா ஐயா? ஐயா, நீங்கள் திருத்துவத்துக்குள்ளே இருக்கிறனால எங்களையும் ஒன்லி ஜீசஸ்னு ஒரு டேமுக்குள்ளே வந்து அடக்க பார்க்குறீங்க. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் எந்த ஒன்லி ஜீசஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நாங்கள் எந்த டினாமினேஷனும் கிடையாது. வேதம் என்ன சொல்கிறதோ அதுதான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்க ஐயா, ஒன்லி ஜீசஸை பற்றி ஏதோ டாபிக் விட்டீங்க, அதையும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
பரிசுத்த ஆவியாகிய அந்த மூன்று நபர்கள் ஒரே தேவனாக எப்பொழுதும் இருக்கிறார்கள். அதை எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்பதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அதுல ஒரு சூட்சமம் இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய ஒரே தேவன் எப்பொழுதும் இருக்கிறார்கள். பிதா இருக்கும்போது குமாரனும் இருப்பார், குமாரன் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவரும் இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் பிதாவோடு இடைபட முடியும், குமாரன் பிதாவோடு பேச முடியும், எப்பொழுதும் இருப்பார்கள். சரி, ஒன்லி ஜீசஸ் ஒருத்துவ கொள்கை என்று அழைத்தாலும் சரி, வேற என்ன பெயர் வச்சு அழைத்தாலும் சரி, இந்த திரித்துவ இந்த போதனையை, இந்த கொள்கையை மறுதளிக்கக்கூடியவர்கள் இவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் என்ன நம்புறாங்க? பிதா குமாரனாக வந்து விட்டார். பிதா இருக்க முடியாது, பிதா குமாரனாக வந்து விட்டார். குமாரன் மீண்டும் பரிசுத்த ஆவியாய் வருகிறார். அப்ப யார் இருக்க மாட்டா? குமாரன் இருக்க மாட்டார். ஆக மொத்தத்துல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி அவங்க மூன்று பேரும் எப்பொழுதும் இருக்க முடியாது என்கிற கொள்கையை இந்த ஒன்லி ஜீசஸ் கொள்கையை, இந்த போதனை நமக்கு போதிக்கிறது.
ஐயா, ஒன்லி ஜீசஸ் அதை போதிக்கலை, திரித்துவம் தான் ஐயா அதை போதிக்குது. திரித்துவ அனலாகி ஒழுங்காக பார்த்துட்டு வாங்க. ஐயா திருப்பூர் சாலமோன் அவர்களே, இந்த மூன்று நபர்கள்ங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் டேமை கொஞ்சம் யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. ஏனென்றால் அந்த மூன்றாக கடவுளை ஏன் அவரை காண்பித்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்தோடைய சயின்ஸ் அவர் மூன்றாக படைத்தது நிமித்தம் அவர் மூன்றாக காண்பித்திருக்கிறார். அவர் நினைத்தால் அவரை மில்லியன்ஸாகவும் காட்டுவார், பில்லியன்ஸாகவும் காட்டுவார், ட்ரில்லியன்ஸாகவும் காட்டுவார். எப்படி காட்டினாலும் அவர் ஒருவரே என்பதை தான் வேதம் வந்து திட்டமும் தெளிவுமாக அவருடைய பிரதான கற்பனையில் வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை மறுதளிப்பது வந்து தேவ தூஷணம். நாங்கள் அந்த மூன்று நபர்கள் எப்பொழுதும் இல்லை என்று சொன்னோமா? எப்பொழுதும் தான் இருக்கிறார், திட்டமும் தெளிவுமாக. அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது. அவர் God is an omnipresence God, is everywhere, எல்லா இடத்துலையும் இருக்கிறார் தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கே சொன்னோம் அவர் வந்து இவர் இருக்கும்போது அவர் இருக்க மாட்டார், அவர் இருக்கும்போது இவர் இருக்க மாட்டார்? நாங்கள் எங்கே சொன்னோம்? சொல்லவே இல்லையே ஐயா. நீங்கள் தான் உங்கள் ட்ரினிட்டி அனலாகியில் சொல்லியிருக்கீங்க. Father is not the Son, Son is not the Holy Spirit. இவர் அவரே இல்லை, அவர் இவரே இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. உங்கள் அனலாகியை திரும்ப எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர் தன்னை ஒரு பாடிக்குள் லிமிட் பண்ணி கொண்டதினால் அவர் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். அதற்காக நீங்கள் இவர் அவரே இல்லை என்று வந்து திருத்துவ அனலாகி கூறப்பட்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய தேவ தூஷணம். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லா இடத்திலும் நான் தான் அவர் அவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் சொல்கிறீர்கள் நீர் அவர் கிடையாதுன்னு சொல்கிறீர்கள். அப்புறம் உங்களை கடவுள் சும்மா விடுவாரா? ஒருத்தனையும் சும்மா விட மாட்டார். என்ன பேசுகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து அறிந்து பேசுகிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் தான் பிதா வேற, குமாரன் வேற, பரிசுத்தாவியானவர் வேறன்னு போதிச்சுட்டு இருக்கீங்க. மாற்றி பேசக்கூடாது ஐயா. இங்கே ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ரெண்டில் என்ன கூறுகிறது? பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. அப்படின்னா பிதாவுக்குள் குமாரன் இருக்கிறார், குமாரனுக்குள் பிதா இருக்கிறார். இதுதான் வேத சத்தியம். இதை மறுதளிக்கிறவன் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து. நீங்கள் அதைத்தான் மறுதளித்து கொண்டிருக்கிறீர்கள் திருத்துவக்காரர்களே. நீங்கள் வந்து பிதா குமாரனே இல்லை, குமாரன் பிதாவே இல்லைன்னா பிதாவுக்குள் குமாரன் இல்லை, குமாரனுக்குள் பிதா இல்லைன்னு நீங்கள் மறுதளிக்கீங்க. நீங்கள் தான் அந்த அந்தி கிறிஸ்து என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. அதுதான் விக்கிரக ஆராதனைக்காரர்களுக்கு வந்து காமன் சென்ஸ் இருக்காது. காமன் சென்ஸ் உங்களுக்கு எப்படி இல்லை என்பதை நான் அந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக விளக்குகிறேன். நீங்கள் வந்து இயேசுவை பிதா இல்லைன்னு தானே சொல்கிறீங்க. இந்த வசனம் வந்து இயேசு தான் பிதா என்று இந்த வசனமே கூறுகிறது. திருப்பூர் சாலமோன் அவர்களே, இந்த வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிங்க. இங்கே வந்து ரெண்டு டேம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இயேசுங்கிற ஒரு டேம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, கிறிஸ்துங்கிற ஒரு டேம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இயேசுவை கிறிஸ்து அல்ல. அடுத்தது பாருங்கள், பிதாவையும் ஒரு டேம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, குமாரன் ஒரு டேம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவன் இருக்கு. இப்போது இங்கே உங்களுக்கு தெரியும் இயேசு தான் குமாரனுங்கிறது தெரியும். அப்போ நாங்கள் கிறிஸ்து யார்? கிறிஸ்து தான் பிதாங்கிறதுக்கு இந்த வசனமே ஆதாரமாக உங்களுக்கு கூறப்பட்டிருக்குது. திருத்துவ கோட்பாடுக்காரர்களே, நீங்கள் இயேசுவை கிறிஸ்துன்னு விசுவாசிங்க, கிறிஸ்துவ பிதாங்கிறது தானே நீங்கள் விசுவாசிக்கலை. அதுக்கு இந்த வசனமே இந்த நீங்கள் கிறிஸ்துவை பிதா என்று நீங்கள் விசுவாசிக்கணும் இந்த வசனமே கூறுகிறது. அப்படி என்றால் இயேசுவை பிதா என்று விசுவாசிக்காத அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து என்று தான் இந்த வசனம் கூறுகிறது.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் செத்தீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த அவர் யார்? அது கிறிஸ்து. இப்போ நம்ம பார்த்தோம் கிறிஸ்து யாருன்னா பிதா. அப்புறம் நானே பிதான்னு நீங்கள் விசுவாசிக்கலைன்னா நீங்கள் அத்தனை பேருக்கும் செத்தீர்கள் என்று தான் இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த அவருங்கிறது யாரை குறிக்கிறது, கிறிஸ்துங்கிற யாரை குறிக்கிறது, இன்னும் நிறைய வேத ஆதாரங்கள் இருக்கணும். ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் விசுவாசம். காணாதவைகளை நம்புகிறது தான் விசுவாசம். அதனால் அந்த அவர் யார், கிறிஸ்து யாருங்கிறத வேத ஆதாரங்களோடு தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதனால் என் சேனலை வந்து subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். அதனால தான் ஐயா திருப்பூர் சாலமனே வேதம் வந்து பேலன்ஸ்டாக எழுதப்பட்டுள்ளது. அந்த பேலன்ஸ்டு வந்து ஒன்றில் வந்து நிற்கிறது. அதனால தான் கர்த்தர் ஒருவரேங்கிறத வேத வசனம் வந்து எம்ஃபசைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த பேலன்ஸ்டு போதனையை தான் பிரபிண்டினோ வந்து விட்டு போதித்து கொண்டு கள்ள போதனை கொடுத்து கொண்டிருந்தார். லெனின் அப்படிப்பட்ட கள்ள போதனையை கொடுத்து கொண்டிருந்தார்.